Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கௌரி சங்கர் அப்படின்ற ஐடியில இருந்து அந்த சிஸ்டர் நமக்கு அடிக்கடி வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு வீடியோ வந்து போட சொல்லியிருந்தாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்படி மாவு அரைக்கிறீங்க அப்படின்றது வந்து ஒரு வீடியோவாக போடுங்கன்னு அவங்க கேட்டு ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நடுவில் கூட கோச்சிக்கிட்டாங்க, சிஸ்டர் நீங்கள் எல்லாரும் கேட்குற வீடியோஸும் வந்து போடுறீங்க, என்னோட வீடியோஸ் மட்டும் நீங்கள் போடவே மாட்டீங்க, நான் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக அந்த சிஸ்டருக்காக தான் வந்து இந்த வீடியோ. நான் எப்படி எனக்கு இட்லி தோசை மாவுக்கு வந்து மாவு வந்து அரைக்கிறேன் அப்படின்றத இன்னைக்கு நம்மளோட சேனலில் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு தனியாக மாவு அரைப்பாங்க, தோசைக்கு தனியாக மாவு அரைப்பாங்க. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டேன். நான் வந்து ரேஷன் அரிசியில் இன்னைக்கு எப்படி வந்து மாவு அரைச்சி இட்லி தோசை எவ்வளோ சாஃப்டாக வருது அப்படின்றத தான் இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருவேன் அரிசியை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நேற்று நைட்டே வந்து அரிசியெல்லாம் வந்து ஊற வச்சுட்டேன். எவ்வளோ மெஷர்மெண்ட்ல வந்து ஊற வச்சிருக்கேன் அப்படின்றது வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஊறிட்டு இருக்கும். எப்படி இருக்கு அப்படின்றத போய் இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் வாங்க.
இந்த கிளாஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் இதில் தான் எப்போவுமே இட்லிக்கும் தோசைக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து இதில் தான் வந்து அளவு அளந்து மாவு வந்து அரைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரு 4 டேஸ் 5 டேஸ்க்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் எடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி தான் வந்து எடுக்க போகிறேன். புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா இந்த கப்பில் நான் வந்து 4.5 கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஆழாக்கு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரே ஒரு மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. அதிலே வந்து எல்லா அளவும் இப்போ நான் சொல்கிற அளவு மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து வரும். இப்போது இதில் வந்து நான் 4.5 கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி இந்த பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வந்து வச்சுட்டேன். அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிளாஸ் புழுங்கல் அரிசி வந்து போட்டிருக்கேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிளாஸ் பச்சரிசி வந்து ஆல்ரெடி அளந்து வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இது கூட வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.5 கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் 2.5 கிளாஸ் வந்து பச்சரிசி. அப்போது மொத்தம் 7 கிளாஸ் வந்தாச்சு. இந்த 7 கிளாஸ் அரிசி தான் வந்து நமக்கு இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ இதை என்ன பண்ணிடலாம்னா ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். இந்த ரேஷன் அரிசி தான் இருந்தாலும் இட்லி தோசை வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து நான் வாஷ் தான் வந்து பண்ண போகிறேன்.
வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசியை ஒரு 3லேருந்து 4 தடவை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா இது நம்ம ரேஷன் கடையிலேருந்து வாங்குறதுனால வந்து இது எப்படி இருக்கும்னா மேபி மண் கல் ஏதாவது இருக்கிறதுக்கு இந்த நெல் மாதிரி இருக்கிறது நிறைய இருக்கும். மண்ணெல்லாம் இருக்க பாசிபிள் வந்து இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெல் வந்து இருக்கும். அதனால தான் ஒரு 3க்கு 4 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறது. அதிலே வந்து எல்லாமே வந்து போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு பிளேட் போட்டு நான் வந்து அப்படியே வந்து மூடி வச்சிருவேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டில் வந்து இந்த மாதிரி மாவு வந்து ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு காலையில் தான் வந்து மாவு வந்து அரைப்பேன். 4 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சு அரைக்கிறது ரொம்பவே கம்மி. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் நான் அந்த மாதிரி ஊற வச்சு வந்து அரைப்பேன். நல்லாவே வந்து இட்லி தோசை வந்து வரும். எப்போவுமே நம்ம அரிசி இருக்கிறத விட கொஞ்சம் மேலே வந்து நான் தண்ணி இருக்க மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஊற்றி வச்சுருவேன். ஏன்னா இது வந்து இன்னும் அரிசி வந்து நல்லா ஊறும் அப்படின்றதுனால இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி வந்து ஊற்றிட்டு நான் வந்து மூடி வந்து வச்சுருவேன். இப்போ வந்து தண்ணி கரெக்டாக இருக்குது. நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம உளுந்து தான் வந்து அளவு வந்து போட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் வந்து அதாவது நம்ம அரிசியும் பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் எந்த கிளாஸில் எடுத்தோமோ அதே கிளாஸில் வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து போட்டாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் வெந்தயம் வந்து சேர்த்துப்பேன். ஏன்னா தோசை வந்து அப்போ தான் நல்லா செவந்து வரும் அப்படின்றதுனால நான் வந்து வெந்தயம் வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து 4.5 கிளாஸ், பச்சரிசி வந்து 2.5 கிளாஸ் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து உளுந்து எவ்வளோ போட்டிருக்கேன்னா அதே, அதாவது எதில் அரிசி எடுத்தனோ அதே கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் வந்து உளுந்து வந்து போட்டிருக்கேன். இப்போது நம்ம உளுந்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது வரைக்கும் தண்ணி வர அளவுக்கு நல்லா வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் இதோட மாவு வந்து அரைக்க போகிறேன். நைட்டு ஃபுல்லாகவே வந்து அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி இருக்கும். நம்ம வந்து காலையில் அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ வந்து இதை மூடிடலாம். காலையில் இப்போ எப்படி இருக்குன்னு காலையில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை அரைக்க தான் போகிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உளுந்து வந்து போட்டு அரைச்சிருவாங்க. ஆனால் நான் எப்படி அரைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே முதல்ல அரிசி தான் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவேன். உளுந்து வந்து ரெண்டாவது அதாவது லாஸ்ட்ல தான் உளுந்து போட்டு வந்து அரைப்பேன். ஏன்னா சொல்லுவாங்க முன்னாடியே உளுந்து போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி அந்த மாவு வந்து ஜாஸ்தியாக வராது, அது ஒரு மாதிரி ஆந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் வந்து எப்பவுமே அரிசி தான் ஃபர்ஸ்ட் அரைப்பேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கிரைண்டர் எடுத்து வச்சு மாவு வந்து அரிசி வந்து அரைக்க வந்து ஆரம்பிச்சிடலாம். இதுல பெருசா வந்து நான் இது பக்கத்துலேயே நின்று அப்படிலாம் அரைப்பேன் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நான் போட்டுட்டு அப்பப்போ வந்து என்னோட வேலைக்கு நடுவில் அதை வந்து செக் பண்ணிப்பேன். ஓகே எப்படி இருக்கு, தண்ணி இல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லி அடிக்கடி வந்து செக் பண்ணிட்டு போகணே தவிர மற்றபடி மாவு வந்து அரைக்கும் போது கூடவே நின்று அப்படின்னா எப்பவுமே வந்து அரைக்கவே மாட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா உளுந்துமே அப்படிதான், கொஞ்சமா தண்ணி அப்பப்போ வந்து தெளிச்சு மட்டும் விட்டுட்டு போவேன். அதாவது அது ரொம்ப கெட்டியா சுத்தாம ஓரளவுக்கு இருக்க மாதிரி மட்டும் பார்த்துப்பேனே தவிர ஃபுல் டைம் வந்து மாவு முடிகிற வரைக்கும் அங்கேயே நின்று எப்பவுமே வந்து அரைக்க மாட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ வந்து மாவு வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து நான் போட்டு க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ நான் வந்து அடுத்த வேலையை தான் வந்து பார்க்க போகிறேன். அதனால வந்து நம்ம மூடி எதுவும் போடாமல் வச்சோம் அப்படின்னா மேபி ஏதாவது விழுறதுக்கு வந்து பாசிபிள் இருக்குது அப்படின்றதுனால எப்பவுமே மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி வந்து மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்ப்பேன் தண்ணி எப்படி போதுமா. ஏன்னா இப்போ கரெக்டாக போதுமான அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து விட்டுருக்கேன் அதில். அதனால வந்து தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 மினிட்ஸ்ல ஒரு 10 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நான் வந்து பார்த்துட்டு போவேன். 20 மினிட்ஸ்ல ஃபுல்லாவே வந்து ரெடி ஆயிடும். இப்போ நான் வந்து மற்ற வேலையை தான் வந்து பார்க்க போறேன். இதை எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் உளுந்து தான் வந்து போட போறேன். போட்டுட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சிருவேன். இப்போ இது எப்போ வந்து மறுபடியும் மாவு வந்து கரைச்சி ஊற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஈவினிங் தான் நான் வந்து ஊற்றுவேன். அப்போ வந்து சரியா இருக்கும். இது முதல்ல ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மாவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வந்து அரைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு தான் நான் வந்து எப்பவுமே அரைப்பேன். இப்போ இதை எடுத்து இதில் வந்து மாற்றிக்கலாம். சில பேர் வந்து கேட்கலாம், ஏன் இந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் மாவு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் தான் வந்து மாவு கரைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிருவேன். இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இதில் மாவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெறும் கரைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து இதை ஊற்றிட்டு அடுத்ததான் நம்ம வந்து உளுந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லிக்கும் தோசைக்கும் மாவு வந்து அரைச்சி வச்சாச்சு. நான் வந்து மாவு வந்து கரைச்சி வச்சுட்டேன். ஆனால் உப்பு போடாமல் அப்படியே தான் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சேன். காலையில் எந்திரிச்சு அரைச்சிருக்கேன். இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து நான் வந்து இட்லியோ தோசையோ வந்து ஊற்றி உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அப்படியே எடுத்து வச்சிருவேன். நைட்டு வந்து நல்லா புளிச்சிருக்கும். அப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துட்டு மீதி மாவு எடுத்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். இப்போ நம்ம வந்து ஈவினிங் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்து புளிக்க வச்சிருந்தோம். மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்படிதான் வந்து இருக்கு. இப்போ இதுல தான் நம்ம வந்து இட்லி வந்து ஊற்ற போறோம். இந்த மாவுல பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்தேன், எப்பவுமே உப்பு போட்டு கரைச்சி வைக்க மாட்டேன். எனக்கு எப்போ தேவையோ அப்பதான் உப்பு போட்டு வந்து கரைப்பேன். இப்போ அதனால இதுல வந்து கொஞ்சமா உப்பு மட்டும் போட்டுட்டு இட்லி பாத்திரம் வந்து வச்சிருக்கேன். இட்லி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தான் வந்து ஊற்ற போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா துணி போட்டும் ஊற்றலாம். ஆனால் நம்ம ஸ்ரதன் வந்து அந்த துணி எங்கேயோ எடுத்து போட்டான், காய வச்சு வச்சுருந்ததை. அதனால நம்ம வந்து அப்படியே வந்து இதில் ஊற்ற போகிறேன். எண்ணெய் மட்டும் விட்டுட்டு ஊற்ற போகிறேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இட்லி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வந்து பண்ணுறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். இட்லி மட்டும் இல்லை, தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும்.
இப்படி தான் வந்து ரேஷன் அரிசியில் எப்போவுமே நான் வந்து என்னோட இட்லி தோசைக்கு வந்து மாவு வந்து அரைப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.